வணக்கம் அடியன் அவினாசி ஜோதிலிங்கம் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான ஓடி நன்றி மித்ரா டிவி வராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற விஷயம் ராகு கேது பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை சுமார் ஐந்து மணிக்கு ராகு கேது பயிற்சி அடைகிறார்கள் நாலரை மணிலிருந்து ஒரு அஞ்சே காலக்குள்ள தோராயமான ஒரு டைமாக இருந்தாலும் அந்த ஐந்து மணி ஐந்து பத்து அந்த டயத்தில் அந்த ராகு கேது பயிற்சி அடைகிறாங்க அந்த மாலை வேளையில கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல இந்த பயிற்சி நடக்குது அப்ப இந்த ராகு கேது பயிற்சி ஒரு மனிதனுக்கு வாழ்வியலில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கறத நீங்க விரிவா பார்க்க போறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் விரிவா பார்க்கறோம் அதுக்கு முன்னாடி கோச்சாரத்தில் வர ராகு கேது ஒரு மனிதனினுடைய வாழ்வில் என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கங்க பொதுவாக ராகு வந்து இப்போ மீனத்தில் போயிட்டு இருக்காரு கேது கண்ணியில போயிட்டு இருக்காரு இவங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்னா எப்பவுமே எதிர் பயணமா இருக்கும் அதாவது ஏன்டி கிளாக் வைஸ் எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸ் சுத்திட்டு வரும் ரைட்ல ராகுவும் கேது மட்டும் ஏன்டி கிளாக்ல போவாங்க ஏன்டி கிளாக்னா லெப்ட்ல இப்படி சுத்திட்டு வருவாங்க அப்ப கிளாக்ல போற ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்துடுறாரு மே பதினெட்டு ராசியில இருக்கிற கேது சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு இந்த ராகுவும் கேதுவும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் ஒன்றை வருடம் பதினெட்டு மாத காலங்கள் அங்க இருக்க போறாங்க அப்படி ஒவ்வொரு ராசிகளுக்கும் அவங்க என்னென்ன செய்வாங்க என்ன மாதிரியான சம்பவங்கள் விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம முழுமையா பார்க்க போறோம் இதுல நம்ம சொல்ற பலன்கள் ஒரு எழுவதுல இருந்து எண்பது சதவீதம் நிச்சயமாக அது உங்களுக்கு ஒத்துப்போம் மீதி இருபதுல இருந்து முப்பது பர்சன்டேஜ் உங்க சுய ஜாதகத்துல நடக்கிற தசா புத்திகள்னு ஒண்ணு இருக்கும் அந்த தசா புத்திகளின் தான் உங்களுக்கு அந்த பழங்கள் நல்லதாகவோ கெட்டதாகவோ கண்டிப்பா மாறுபடும் ஆனா பொதுவாக சொல்லக்கூடிய பழங்கள் மேக்சிமம் எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் பொருந்தியே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இப்ப இந்த ராகுகேது பயிற்சி பத்தி பேசிட்டோம் உடனே சரி நம்ம ஜாதகத்துக்கு இந்த ராகுகேது என்ன செய்யுதுன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா கால் பண்ணி பேசுவீங்க என்னுடைய அன்பு வேண்டுகோள் இந்த நேரத்துல உங்களை மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கிறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா எனக்கு ஜோதிடத்துல நல்ல கிளைண்ட்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்கு ஆனால் எல்லாருக்கும் பார்க்க முடியுமா அப்படின்னா என்னால் பார்க்க முடியல என்ன காரணம் அப்படின்னா எல்லா அன்பர்களும் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஜோதிலிங்கம் சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க நான் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிற இந்த எண்ணத்தில் கூப்பிடுறீங்க நீங்கள் நிறைய பேர் கூப்பிடுறீங்க ஆனால் நான் பார்க்கறது ஒரு ஆள் தான் இதை வந்து வேற ஆள் வச்சு பார்க்க முடியாது அப்போ டெய்லியும் என்னுடைய வேலைப்படு எவ்வளோ இருக்கும் எவ்வளோ பேர் கூப்பிடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும் நீங்கள் வாட்ஸ்அப் ரிப்ளே லேட் ஆகுது இல்லை கூப்பிட்டு பேசுனேன் அட்டன் பண்ணல இந்த மாதிரி சூழல்களெல்லாம் இருக்க தான் செய்யுது காரணம் என்னென்னா எல்லாரோட ஃபோனையும் எடுக்க முடியாத சூழல் என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்னென்னா ரொம்ப எமர்ஜென்சி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வீட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அல்லது உங்களுடைய உறவுகள்ல யாராவது ஜோதிடர்கள் அல்லது உங்க குடும்ப ஜோதிடர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் ஜோதிடர்களா இருந்தா அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களா இருந்தா அங்கேயும் போய் நீங்க பார்த்து உங்களுடைய ப்ரொடக்ஷனை கண்டிப்பா தெரிஞ்சுக்குவேன் இது வந்து நான் உங்களை கூப்பிட்டு ஜாதகம் பார்த்து இந்த கிளைண்ட்டை நான் வா பிடிக்கணுங்கிறதுக்காக பேசுறது அல்ல பொதுவா என்னோட சேனல்ல நான் பேசுற கருத்துக்கள் மக்களை சென்றடைய மட்டுமே உண்மையிலும் உண்மையாக நான் பேசுகிறேன் இதை நான் பேசுனா எனக்கு கிளைண்ட் வரும் அப்படின்னா இல்லை ஏன்னா நிறைய இருக்காங்க ஆல்ரெடி கிளைண்ட் கடவுள் புண்ணியத்தில் அதில் எந்த குறையும் இல்லைங்க ஆனால் நீங்கள் எல்லாரும் பார்க்கணுன்னு விருப்பப்படுவீங்க இல்லையா அதை என்னால் செஞ்சு கொடுக்க முடியலையேங்கிற வருத்தத்தை எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியில் மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன் என்ன காரணம்னா நிறைய கால்ஸ் நிறைய வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ண முடியலைங்க ரொம்ப கஷ்டமாக சிரமமாகவும் இருக்குது அதான் நான் சொன்னேன் நீங்கள் ஆயிரம் பேர் கூப்பிடுறீங்க ஆனால் ஜாதகம்னு நான் பார்த்தா நான் ஒரு ஆள் சிங்கிள் மேன் நான் தான் பார்த்தாகும் வேறு வழி இல்லை இந்த ஒரு நான் ஒரு ஒரு ஆள் அந்த ஜாதகத்தை நிறைய அப்பாயின்மெண்ட் எடுத்து வச்சுட்டு என்ன செய்ய முடியும் கூப்பிட முடியாது கூப்பிட்டு சொல்லவும் முடியாது அதனால் காலதாமதம் என்பது மறுக்கவே முடியாதுங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் அப்படி பார்க்கணும்னு விருப்பப்பட்டேன் கண்டிப்பாக லாங் டைம் ஆகும் லேட் ஆகுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன் அது வரைக்கும் ஒரு அவசரத்துக்காக வெயிட் பண்ணாம வெளியில் எங்காவதுன்னு சான்ஸ் இருந்தா கண்டிப்பா பார்த்துக்குங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோளாக இங்க நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் சரிங்களா அப்படிப்பட்ட நிழல் கிரகங்களான ராகு கேதுவனுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போறோம் இப்போ மேச ராசியிலிருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசி என்பர்களும் இந்த ராகு கேது பயிற்சிக்காக வெயிட் பண்ணுவாங்க ஒன்னு பயிற்சி அது ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்துல இருக்கும் ஒரு ராசி கட்டத்துல ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் நகரும் ராகு கேது ஒன்றரை ஆண்டு காலம் பதினெட்டு மாதம் ஒரு ராசி கட்டத்துல இருக்கும் தான் நகரும் குரு பயிற்சி ஒரு ஒரு இடம் பன்னிரெண்டு மாதம் இருக்கும் அப்படிப்பட்ட பயிற்சிகளை தான் மக்கள் ரொம்ப விரும்புறாங்க இந்த சனி பயிற்சி வந்து நமக்கு ஏதாவது நோய் வந்துருமா அவமானம் வந்துருமா கடன் வந்துருமா நெருக்கடி வந்துருமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் பாக்குறாங்க சனி பயிற்சியில குரு பயிற்சியில இந்த தடவையாவது குரு பயிற்சியில நான் கல்யாணம் ஆயிருமா குழந்தை கிடைச்சிருமா அடுத்த கட்டத்துக்கு போயிருவேனா வீடு வாங்குவோம்னா சொத்துக்கள் அமையுமா அல்லது தொழில் செய்ய முடியுமா இப்படி ஒரு சுபகாரியத்துக்காக அது கேட்பாங்க ஆனால் இந்த ராகுகேது பயிற்சி இந்த ரெண்டையுமே மிங்கிள் பண்ணி கொடுக்கும் இருக்கிறத இல்லாததுக்காக செய்யும் இல்லாததை கொடுத்துட்டு போயிடும் சார் எனக்கு குழந்தையே இல்லை சார் இந்த தடவையாவது ட்ரீட்மெண்டில் குழந்தை கிடைக்குமானா ராகுகேது பயிற்சியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அது எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் நம்ம விவரமாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பேச போறோம் அப்போ ராகு கேது அப்படிங்கிறது கிரக பயிற்சிகள்ல ரொம்ப முக்கியமான பயிற்சியா பார்க்கப்படுது அந்த பயிற்சி நம்ம பனிரெண்டு ராசிகளுக்கும் தொடர்ந்து பார்ப்போம் சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் வழிபாடுகளை நான் கொடுக்குறேன் அதையும் நீங்க பண்ணலாம் உங்களுக்கு ஒரு மனசுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும் தொடர்ந்து பார்க்கலாம் கிட்டத்தட்ட பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு எட்டு பரிகாரம் பத்து பரிகாரம் வரலாம் அதாவது வழிபாடுகளை நான் சொல்றேன் இதில் ஏதாவது முக்கியமான ஒன்று ரெண்டை நான் கொடுப்பேன் நீங்கள் அதை வந்து வாய்ப்பு பயன்படுத்தி நீங்கள் ஒரு பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோள் நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம் பன்னிரண்டு ராசிகளை பற்றிய விரிவான பலன்களை நம்ம பார்ப்போம் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற ராசி கடகம் ராசி கடகம் காலச்சக்கரத்திற்கு நாலாவது ராசி எப்பவுமே அழகாக இருக்கணும் பாசத்தோட இருக்கணும் நிதானமாக இருக்கணும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் ஆன்மீகத்தோட இருக்கணும் புகழோடு இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ராசியில் கடகம் முதல் ராசியே வந்துடும் ஏன்னா கடகம் நாலாவது இடம் அங்கே தான் குரு நீச சாரி உச்சமாகறாரு செவ்வாய் நீசமாகிற வீடு அப்போ அந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்கும் ஏற்கனவே அஷ்டம சனி போட்டு துவச்சு எடுத்துருச்சு சார் எங்களை ஏதாவது நல்லதான சொல்லுங்க இல்லைன்னா கம்முன்னு இருங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்ட் வைஸ் எனக்கு கேட்குது ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற சனி எவ்வளவு தூரம் உங்களை போட்டு புரட்டி எடுக்கணுமோ எடுத்துருச்சு அஷ்டம சனி கடன் நோய் வழக்கு எதிரி பகை கண்டம் பிணி பீடை நஷ்டம் சேதாரம் அவமானம் விபத்து வழக்கு சிறை தண்டனை இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ஐட்டங்களை கொடுத்துருச்சு தொந்தரவு கொடுத்துருச்சு சார் காலையில் எழுந்திரிச்சா அந்த அந்த நாளை கடத்துறது பயமா இருக்குது நகர்த்துறது பயமா இருக்குதுன்னு சொல்லுது நீங்கள் வேற தம்ளைன் பார்த்துருப்பீங்க கவனமா இருக்கணும் பேராசையால் பெருநஷ்டமாகும் நிதானமாக இருந்தீங்கன்னா நிம்மதி கிடைக்கும்னு போட்டிருக்கிறோம் அது உண்மைதான் ஏன்னா இது அவேர்னஸ் தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்லதா நினைக்கணும் நல்லதா கொடுக்கணும்ங்கிறக்காக தான் நம்ம கொடுக்குறோம் அப்ப என்ன சொல்லுதுன்னா கடகத்துக்கு இவ்வளவு காலம் ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு எட்டாம் இடத்துக்கு வராது சனி மாறுறது ஒரு வகையில யோகம் அஷ்டம சனி விலகிருச்சு ஆனா குரு பன்னெண்டாம் இடத்துக்கு விரைய குருவா வந்துட்டு எட்டாம் இடத்துல ராகு வந்துடுறாரு ஆனா இதுல என்ன ஒரே ஒரு பிளஸ்னா அந்த ராகுவை குரு பாப்பர் எட்டாம் இடத்துல இருக்கிற ராகுவை பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பாக்குறனால அது ஒரு விபரீத ராஜயோகமா வேலை செய்யும் இது பிளஸ் நீங்க எங்க தப்பு பண்ணுவீங்கன்னா உங்க சக்திக்கு மீறி எதையாவது ஒண்ணு செஞ்சு மாட்டிக்கிறதுக்கான பீரியடா இருக்கும் உங்க சக்திக்கு மீறி எதாவது ஒண்ணு செய்வீங்க அப்படியா இப்படியா எதையாவது ஒண்ணு பண்ணி மாட்டிக்குவீங்க அது இல்லாம பேராசப்படாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை நிதானமா கொண்டு போனீங்கன்னா நல்லது எந்த தப்பும் வராது டிஸ்டர்ப் இல்லாம நீங்க கொண்டு போயிடலாம் அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்துல அது உங்களை தொல்லை பண்ண போகுது டிஸ்டர்ப் பண்ண போகுதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை லைஃபே தலைகளா பண்ணிட்டு போயிடும் ஐயோ தப்பு பண்ணிட்டோமே தெரியாம நம்ம பண்ணிட்டோமே அஷ்டம சென்னையில கூட நல்லா இருந்தோம் இப்ப இவ்வளவு தூரம் வந்துருச்சே அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சு முதல்ல தொழிலை கைவிக்கும் கடன்களை உருவாக்கும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு மாட்டிக்கிற மாதிரியான சூழல் ராகு கொடுப்பாரு விபத்து வராம பாத்துக்கணும் தலை சார்ந்த வியாதிகள் வராம பாத்துக்கணும் உங்கள் தந்தையாருடைய உடல்நிலையில ஜாக்கிரதையாக இருக்கணும் உங்கள் அப்பாவோட உடல்நிலையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அதே போல் உங்கள் பூர்வீக சொத்து இருந்ததுன்னா அதில் இப்போ வல்ல வழக்கு பிரச்சனைகள் பிரச்சனைகள்லாம் வரும் சார் வழக்கு வில்லங்கு ஆல்ரெடி இருக்குது சார்னால் தீர்த்து கொடுக்கும் உங்கள் அப்பாவுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே உடம்பு பிரச்சனையாக இருக்குது டிஸ்டர்பாக இருக்குன்னா சரியாகும் இதெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம் இப்போ வண்டியில் போகிறது வாகனங்களில் போறது பா பார்த்து போய் பார்த்து வரணும் தேவையில்லாத அவமானம் எட்டி பார்க்கும் எட்டாம் இடம்ங்கிறது அவமானம் தான் மெயின் கண்டென்ட் அவமானம் அங்க ராகு வர்றாரு அந்த ராகு எட்டாம் இடத்துல வர்றதுனால உங்களுக்கு தொல்லை ஜாஸ்தியா இருக்கும் கால பைரவர் வழிபாடு ரொம்ப விசேஷமா நீங்க வழிபாடு பண்ணணும் குறிப்பா வைரவன் பெட்டி பைரவர் எட்டாம் இடத்துல ராகு வர்றது வை வைரவன் பெட்டி பைரவர் நீங்க போய் வழிபாடு பிரார்த்தனைகளை பண்ணுங்க ரொம்ப நல்லா இருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வழிபாடு இருக்கு ஒவ்வொரு ராசிக்கும் அந்த முக்கியமான வழிபாடை தான் நான் சொல்றேன் ஒவ்வொரு சேனல்ல பேசும்போது ஒரு வழிபாடுகளை நம்ம கொடுப்போம் இந்த வழிபாடும் உங்களுக்கு வேலை செய்யும் நல்ல ரிலாக்ஸ் கொடுக்கும் வைரவன் பெட்டி எங்க இருக்குன்னு பிள்ளையார்பட்டி பார்க்க அப்படியே பண்ணி போய் பார்த்துட்டு வந்திருக்கேன் பிள்ளையார் பட்டியில அவரையும் பார்த்துட்டு வைரவன் பெட்டி பைரவரையும் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பத்தொன்பது நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க ரொம்ப நல்லா வேலை செய்யும் சூப்பரா இருக்கும் குறிப்பா அபிஷேகம் பண்ண முடிஞ்ச அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க இது ரொம்ப டாப்பா வேலை செய்யும் அபிஷேகம் பண்றது வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும் பண்ணிட்டு வந்து உங்க லைஃப்ல ஒரு வளர்ச்சி ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் ஹண்ட்ரட் கிடைக்கும் ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பு மந்தமாகலாம் மன அமைதி கிடலாம் குழப்பமாகலாம் நெருக்கடிகள் வரலாம் கவனம் தேவை சார் பாசிட்டிவா அப்படி என்னதான் இருக்கு சார் ஷேர் மார்க்கெட்டு குவாரி தொழில் பெட்ரோல் பங்கு கொரியர் சர்வீஸு ஜோதிடம் ஆன்மீகம் இதெல்லாம் ப்ளஸ்ஸு எந்த தப்பு வராது இந்த ராகு பாருங்க அதாவது மீ இருந்து கும்பத்துக்கு வந்திருக்காரு பாத்தீங்களா நிறைய வந்து இந்த ஸ்கேன் புதுசு புதுசா இந்த ஸ்கேன் எடுத்தா இனி இது மாதிரி நம்ம கண்டுபிடிச்சுக்கலாமா இந்த மாதிரி எல்லாம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஏன்னா புது மிஷின்கள் கண்டுபிடிப்பாங்க ராகு கும்பத்துக்கு வந்ததுனால இந்த கிணறு குவாரி எரிமலை ஆஹ் பூமிக்கடியில ஆழ்துளை க அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இப்ப உங்க குழந்தைகள்லாம் கவனமா வச்சுக்கங்க ஏதாவது போர்வல் இருக்கு தோண்டி வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி அரசாங்க விதிகளுக்கு உட்பட்டு அதை நடத்திக்கணும் கரெக்டா இல்லைன்னா குழந்தை போய் போர்வெல்ல விழுந்துருச்சுன்னு ஏதாவது ஒரு ட்ரெண்ட் ஆகுற மாதிரியான ஒரு சோக செய்தி கூட அது வரலாம் கவனமா இருக்கணும் ஏன்னா கும்பங்கிறது உங்களுக்கு ஆழ்துளை கிணறு தான் கீழே ரொம்ப லாங்கா போற ஒரு இருட்டு பகுதி தான் கும்பம் அங்க வந்து இப்போ ராகு உள்ள வர்றாரு அப்ப அடியில பூமிக்கு அடியில ஆழ்துளை கிணறு அதே போல பாறைகள் குவாரிகள் விபத்து இந்த மாதிரிலாம் நடக்கிற கூட வாய்ப்பு இருக்கு நான் பொதுவா சொல்றேன் இது கடகராசிக்குன்னு இல்லாம பொதுவா இந்த உலகத்துல நம்ம ஊர்ல இப்படி நடக்கறக்கான வாய்ப்புகள் எல்லாம் அது கொடுக்கறக்கு வாய்ப்பு அப்ப இந்த காலகட்டத்துலதான் கொஞ்சம் ஜாக்கிரதையா எல்லாரும் இருக்கணும் அப்படின்னா மாற்று குறிப்பா எட்டாம் இடத்துல ராகு உங்களுக்கு வர்றதுனால நீங்க கொஞ்சம் அஹ் யூரினரி கழிவுகள் வெளியேற பகுதியில டிஸ்டர்ப் வராம பாத்துக்கணும் அப்படி ஏதாவது தொந்தரவு இருந்தா உடனடியா மருத்துவர் அணிங்கி ஒரு ட்ரீட்மெண்ட் கரெக்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சேஃபர் சைடா இருக்கும் தப்பு வராது நீங்க பேசுற பேச்சுனால வில்லங்கம் வரலாம் நெருக்கடி வரலாம் போல்டாக பேசுகிறேன் ஃபோர்ஸாக பேசுகிறேன் நான் இப்படித்தான் பேசுவேன்னு பேசி மாட்டிக்கிறக்கான வாய்ப்பையும் அது கொடுத்துரும் ரொம்ப ஜாக்கிரதை இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது கவனமாக இருக்கணும் அதே போல் அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு நேராக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ பணத்தை கொண்டு எங்கேயாவது லாக் பண்ணிட்டு என் பணம் வரல அப்படின்னு சொல்லக்கூடாது இதில் பேராசைப்பட்டு எப்படி ஒரு லட்சம் போட்டால் ரெண்டு லட்சம் தரேன் அஞ்சு லட்சம் போட்டால் இருபது லட்சம் தரேன் அப்படின்னு அதுவும் பேராசை தான் ஷேர் மார்க்கெட்டில் போய் சக்திக்கு மீறி போட்டுட்டு மாட்டிக்கிறது தான் இல்ல இங்கிருந்து வெளியில எங்க லாட்ரி விற்கிறாங்களோ அந்த இடத்துக்கு எல்லாம் போய் நான் லாட்ரி வாங்கி நான் பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னாலும் பேராசுதான் இந்த மாதிரி எல்லாம் உங்களை கூப்பிடும் உங்களை கிரகம் அழைக்கும் நீங்க அதுல நிதானமா போய் கவனமா இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பாசிட்டிவ் இல்லைன்னா எதையாவது ஒரு ரூபத்துல இந்த பீரியட உங்களுக்கு தொல்லை கொடுக்காம போகவே போகாது கவனமா இருக்கணும் இப்ப நீங்க பேராசையை தவிர்த்து நிதானமா இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்க தந்தையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சர்ஜரி வரலாம் நெருக்கடிகள் வரலாம் போராட்டங்கள் வரலாம் அதுல கவனமாக இருக்கணும் அதுல குறிப்பா வயிறு ரோகம் வயிறு சார்ந்த ஒவ்வொத்திரவம் இப்போ எண்டாஸ்கோப் எடுக்கிறது ஜாதகருக்கும் வரலாம் தந்தையாருக்கும் வரலாம் நெருக்கடி இப்போ ஸ்கேன் பண்றேன் ஒரு எம்ஆர்ஐ எடுக்கிறேன் எண்டாஸ்கோப் பண்றேன் கொரோனாஸ்கோப் பண்றேன்ட்டு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அதில் அது இருக்கா இது இருக்கான்னு அனலைஸ் பண்றதுக்கு ஒரு நாலு டாக்டர்கிட்ட போய் ஒப்பீனியன் வாங்கி ஒண்ணு இல்லைன்னு சொல்றதுக்கு இப்படி எல்லாம் ஒரு வாய்ப்பு கவனமாக இருக்கணும் குறிப்பா இந்த கடகராசி அன்பர்கள் நீங்கள் நல்ல பரிகாரங்கள் பிரார்த்தனைகள் எடுத்துக்க எடுத்துக்க தான் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும் ஜென்ரலாகவே காளி துர்கை வழிபாடு எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொதுவாக அந்த வழிபாடு உங்களுக்கு உதவியாக இருக்கும் எல்லாமே பன்னெண்டு ராசிக்காரங்களையுமே வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு தடவை திருநாகேஸ்வரம் போய் ராகு காலத்தில் செவ்வாயோ வெள்ளியோ அல்லது ஞாயிறோ மூணு நாளில் வரக்கூடிய ஏதாவது ஒரு ராகு காலத்தில் சிவனையும் பார்வதியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் அங்கே இருக்கிற ராகு பகவானுக்கு ஒரு நல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு அபிஷேக அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நெய் விளக்கு போட்டு கருப்புளுந்து கண்டிப்பாக தானம் பண்ணணும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா கருப்புளுந்து நாலு கேஜி வரைக்கும் நீங்கள் தானம் பண்ணலாம் உடைக்காத கருப்புளு தான் இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு அப்படி பண்ணும்போது உங்களுக்கு லைஃப்பில் ஒரு சேஞ்ச் வரும் நிறைய பேர் சார் ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறோம் அப்படின்னு கேட்குறது ரொம்ப சந்தோஷமா இருந்தால் கூட என்னால் குறிப்பிட்ட டயத்துக்கு சரியான உங்களுக்கு அந்த காலம் த ஒதுக்கி பார்த்து கொடுக்க முடியாத சூழலில் தான் இருக்கிறேன் ஏன்னா நிறைய கால்ஸு நிறைய கிளைண்ட்டு அப்படிங்கிற மாதிரியே போயிட்டுருக்குங்க இதில் பிரச்சனை என்னென்னா நீங்கள் ஆயிரம் பேர் கூப்பிடுவீங்க நான் பார்க்கறது நான் ஒரு ஆள் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருத்தில் வச்சுக்கங்க ரொம்ப எமர்ஜென்சி நான் பார்த்தே ஆகணும்னா எனக்காக நீங்கள் தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க பக்கத்தில் தெரிஞ்ச இடத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர் குடும்ப ஜோதிடர்னு இருப்பாங்க அங்கே கூட நீங்கள் பார்த்து உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கங்க நான் என்னுடைய விஷயத்துல நான் உடனடியே பார்த்து கொடுக்குற மாதிரியான சான்சஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறத இதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளர்க